Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டோட நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஸோ இதில் பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியாயிருந்தது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருந்தது. அதில் சட்டசபையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்காரு. அதில் என்னென்னா, வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள், ஆந்திராவில் வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டம் உள்ளது. வரும் 20ஆம் தேதி ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத் தொடர்ந்து தமிழகத்திலும் வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்குவது குறித்து முதல்வரிடம் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் ரேஷன் கடைக்கு நம்ம போக தேவையில்லை. ரேஷன் பொருட்கள் அனைத்துமே, அதாவது அத்தியாவசிய பொருட்களாக இருக்கட்டும், மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், ஸோ எது வேணாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வீடு தேடியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பக்கத்து மாநிலங்களான புதுச்சேரி மற்றும் ஆந்திரா இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிற்கே ரேஷன் பொருட்கள் விநியோகம் திட்டம் வந்து இருக்குது. ஸோ புதுச்சேரியில் அதை வந்து ரொம்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துலேயே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா, புதுச்சேரி இங்கெல்லாம் போயிட்டு ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே வெகு விரைவில் இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து தமிழகத்திலேயே நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.